அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடியது எல்லாமே பொது பலன் தான். அதாவது கோச்சாரம்னு சொல்லுவோம். இந்தந்த கிரகங்கள் இந்தந்த நாளைக்கு இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கோச்சாரத்தை வச்சு தான் நம்ம பலன்கள் சொல்கிறோம். தினப்பலன்களாகட்டும், வார பலன்களாகட்டும், மாத பலன்களாகட்டும், இதுதான் சொல்கிறோம். ஆனால் உங்கள் சுய ஜாதகங்களில் பார்க்கும்பொழுது தான் எக்ஸாக்டான பலன்களே சொல்ல முடியும். அதனால் நிறைய பேர் வந்து இது எதுவுமே நடக்க மாட்டேங்குது, எங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறதோட எழுபது பர்சன்ட் அத்தனை பேருக்கும் மேட்ச் ஆகுதுங்கிறது தான் உண்மை. நிறைய பேர் கமெண்ட்டில் போடுறாங்க. நேரடியாக வர்றவங்களுமே வந்து தயவுசெய்து பலன் போடலைன்னா ரொம்ப கஷ்டம் சார், நீங்கள் போடுறீங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்களாம் தான் புரிஞ்சுக்கணும். ஸோ உங்கள் ஜாதகம் ஸ்பெசிஃபிக்காக பார்க்கணுன்னா பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம். அதுலேயுமே பிறந்த நேரத்தில் சராசரியாக ஒரு ஒன்றரை நிமிஷத்துல ரெண்டு நிமிஷம் வரைக்கும் பிழை இருக்கும். அந்த பிழையை சரி செய்து விட்டு தான் எக்ஸாக்டான பலன்களை பார்க்க முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். டைரெக்டாகவும் வந்து நீங்கள் என்ன மீட் பண்ணலாம். சென்னையில் நங்கநல்லூர் நம்ம ஆஃபீஸ் தான் இயங்கின்னு இருக்கு. அதே மாதிரி ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் நம்ம பண்ண முடியும். ஸோ யாருக்கு வேணுமோ எப்படி வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் ஜூன் ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் இருபத்தி இரண்டாம் திருநாள், அஸ்த நட்சத்திரம், கன்னியா ராசி, தசமி திதி வளர்பிறை, கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம். இதுலேயுமே ரொம்ப முக்கியமாக பார்க்கும் பொழுது சதய நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தயிரில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். இன்றைய நாள் ஏகப்பட்ட விஷயங்கள் வெளியே வரும். இன் ஜென்ரலாகவே பார்க்கும் பொழுது நிறைய நிகழ்ச்சிகள், ஐ மீன் நிறைய புது புது நியூஸு, பிரிண்ட்டு, திடீர்னு ஒரு சில பேர் பயங்கர ஹைலைட் ஆகிறது, வைரல் ஆகிறது, இதெல்லாம் வந்து இன்றைய நாள் நடக்கும். அதுவும் ரொம்ப முக்கியமாக பார்க்கும் பொழுது இந்த சூரியன், புதன், சந்திரன், சனி இந்த மாதிரி காம்பினேஷன் இருக்கும் பொழுது ராதாகிருஷ்ணன், ராமகிருஷ்ணன் இந்த மாதிரி பெயர் கொண்ட ஆட்கள், ராம் இந்த மாதிரி பெயர் கொண்ட ஆட்கள் மிகப்பெரிய அளவில் ஃபேமஸ் ஆவாங்க, சடனாக ஃபேமஸ் ஆவாங்க. அதெல்லாம் நடக்கும். அதே மாதிரி இன்றைய நாள் வந்து நிறைய பேருக்கு இடமாற்றங்கள் கொடுக்கும். இன்றைய நாள் யாருக்கு நல்லா இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா விருச்சிகத்துக்கு நம்பர் ஒன் சூப்பராக இருக்கு. அதுக்கப்புறம் தனுசுக்கு அமேசிங்காக இருக்கு.
அதுக்கப்புறம் பார்க்கும் பொழுது முக்கியத்துவம் வாய்ந்தது மீனத்துக்கு நல்லா இருக்கு. மற்ற அத்தனை பேருக்குமே ஆவரேஜா இருக்கு. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு படிப்புக்காக செலவுகள் செய்வீங்க. முக்கியமான விஷயத்துக்காக செலவுகள் செய்வீங்க. உணவுக்கான செலவுகள் செய்வீங்க. சில பேர் கடன் க்ளோஸ் பண்ணுவீங்க. அமோகமான நாள். காரணீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் நீல நிறம். ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு, கலைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அற்புதமா இருக்கும். எழுத்து, ஓவியம், கலைத்துறை, சினிமா துறை, பிரிண்ட்டு, ஜெராக்ஸு, இந்த டிஜிட்டல் பிரிண்டிங், இந்த மாதிரி எல்லா தொழிலும், மெயினாக சாஃப்ட்வேர், எந்த தொழில் இருந்தாலும் இன்றைய நாள் ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்றைய நாள் பெரிய பெரிய விஷயங்கள்லாம் ஈஸியாக முடிக்கக்கூடிய பிராப்தம் இருக்கு. குழந்தைகளுக்கான செலவுகள் அதிகமாக செய்யக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானது மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரு விஷயத்த நீங்க பிளான் பண்ணீங்கன்னா அந்த விஷயம் கண்டிப்பா ஸ்லோவா நடக்கும். ஆனா நடந்து முடிஞ்சிடும். மெயினா சுய ஒழுக்கத்துல கவனமா இருக்கணும். பொதுவா இந்த மாதிரி காம்பினேஷன்ல சரி ஒரு நாள் தானே நம்ம வந்து ஜாலியா இருக்கலாம் அப்படின்லாம் தோணும். அதனால அதை பார்த்துக்குங்க. மெயினா வீட்டுக்காக சில செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு நிர்பந்தம் வரும். அதை நல்லபடியா முடிப்பீங்க, பிரச்சனை கிடையாது. வெற்றியை கொடுக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அம்பிகை வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனசு அலபாயம். நிறைய பேர் மொபைல் வாங்குவீங்க, மொபைல் சேஞ்ச் பண்ணுவீங்க, லேப்டாப்பு, எழுத்து, புக்கு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சேஞ்ச் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சில பேர் முக்கியத்துவம் வாய்ந்த உங்களுடைய எண்ணங்களுக்கு ஏற்பவாறு புதிய மாற்றங்களை காணக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி நிறம் ஆரஞ்சு நிறம். சிம்ம ராசியில் சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இனிமையான பேச்சு, சுவையான உணவு, இது எல்லாத்தையுமே நம்ம எடுத்து செய்து ஜெயிக்கக்கூடிய நாள். எந்த விஷயத்தையுமே உங்களால ஈஸியா ஜெயிக்க முடியுங்கிற நம்பிக்கை வரும். அமோகமான நாளாக இருக்கப்படுது. இன்றைய நாள் குடும்பத்துல செலவுகள், நல்ல செலவுகள் செய்யக்கூடிய நாள். சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்றவங்க அவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு நல்ல காசு பணம் வரக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஏ கிளாஸ் நாள். ஏ கிளாஸ்னா ஏ கிளாஸ், பயங்கர ஃபேமஸ் ஆவீங்க. எண்ணங்கள் அப்படியே பயங்கரமா மாறும். கலைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த நாள் பெரிய வெற்றியை கொடுக்கும். பெரிய நம்பிக்கை, நினைத்த எல்லா காரியங்களும் மிகப்பெரிய ஏற்றம், அபாரமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுப விரயங்கள் ஆகக்கூடிய நாள். நல்ல விரயங்கள் நடக்கும். சில பேருக்கு பிரயாணங்கள் இருக்கும். சில பேருக்கு ஒண்ணுமே பண்ண முடியாம செலவு பண்ணி தான் ஆகணுங்கிற மாதிரி மாற்றங்கள். செலவுகள்னா நான் எப்படி சொல்றதுன்னா, இந்த ஏதாவது சரியில்லைன்னா அதை சரி பண்ற மாதிரி அதற்கான செலவுகள் செய்யக்கூடிய. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சத்யநாராயண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெண்க நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பெரிய லாபம், அமோகமான வெற்றி, தொழில்ல மிகப்பெரிய மேன்மை கொடுக்கக்கூடிய நாள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்க எண்ணங்களாகட்டும் செயல்களாகட்டும் எல்லாமே பெரிய அளவுக்கு ஏற்றத்தையும் பக்குவத்தையும் கொடுக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசியில் தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலையில முக்கியத்துவம் வாய்ந்த நாள். இந்த நாள் உங்க உங்க வேலை பார்க்க இடத்துல உங்கள் உங்களை மட்டும்தான் பேசுவாங்க. You will be so famous. அந்த அளவுக்கு உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. சுப செலவுகள், பயணங்கள் ரெண்டும் இருக்கக்கூடிய நாள். இந்த நாள் நிறைய பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுப்பீங்க. <laughs> அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். மகர ராசியில் மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை அதிகரிக்கும். எடுத்த எல்லா காரியங்களும் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். மனோதிடம், சங்கல்பம் அதிகரிக்கும். வேண்டா வெறுப்பாக இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி போகும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அவசரப்படக்கூடாது. வண்டி வாகனங்கள்ல கவனமா போகணும். அதே மாதிரி ஏதாவது ஒரு செலவு, மெயினாக மருத்துவ செலவுகளாக இருக்கலாம். அண்டர் ப்ரெஷரில் ஏதாவது சில விஷயங்கள் செய்கிற மாதிரி வரலாம். அதனால் அதை மட்டும் பார்த்துக்கணும். ஏன்னா காமாட்சி அம்மனை மனசார வணங்குங்க, நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் பிங்க் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அற்புதமான நாள். மீனத்துல பிறந்திருக்கக்கூடிய யாரா இருந்தாலும் ஜனத்தொகையுடைய, மக்கள் தொகையுடைய மிகப்பெரிய சப்போர்ட் இருக்கும். நல்ல காசு பணம் வரும். பெரிய ஏற்றம், மனமகிழ்ச்சி, பயங்கர சந்தோஷம் எல்லாம் கலந்த கலவையார். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே எல்லா விதத்திலையுமே நன்மைகள் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து. சமஸ்த சன்மங்களானி பவந்து நிவர்த்தந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.